சத்தியமாக சொல்கிறேன், இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் உருவாகும், மாற்று கருத்து இல்லை. உங்களை உங்களுக்கு நான் மிகைப்படுத்தி சொல்லணுன்றத ஒரு அவசியம் சத்தியமாக எனக்கு இல்லை. புத்திரகாரகன் சொல்லக்கூடிய கிரகம் லாபஸ்தானத்தில் சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில் ஒன்பதாவது பாவகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில், பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்ல முடியாது, அது வந்து பிதிருஸ்தானம்னு சொல்லலாம். அப்போ அந்த பிதிருஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் முன்னோர்களே உங்கள் வயிற்றுல வந்து கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பையா இது. புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு தன்னுடைய சுய சாரத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் முன்னோர்கள், உங்கள் தாய் இல்லை அப்படின்னா உங்கள் தாய் உங்களுக்கு மகளாகவோ, உங்கள் தகப்பன் இல்லைன்னா உங்கள் தகப்பன் உங்களுக்கு மகனாகவோ, அல்லது உங்கள் தாத்தாவோ பாட்டியோ, இந்த மாதிரி உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் வயிற்றில் வந்து மீண்டும் மறுபிறவியாக உருவாகிறதுக்கு உண்டான நேரமையா இது. இதுக்கு முன்னாடி குழந்தை பாக்கியம் கருத்தரிச்சிருந்தா அது இந்த பிரபஞ்சம் கொடுத்த ஒரு வாரிசுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய கரு எதுன்னா உங்கள் முன்னோர்களுடைய மறு ஜென்மம்.